தவக்காலப் பயணம் நாள் இருபத்தைந்து. உறவுகளின் இணைப்பு. உண்மையான அன்பும் மன்னிப்பும் இருந்தால் உறவுகளை புதுப்பிக்கலாம். ஒருவருக்கொருவர் நன்மைசெய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல் நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். எபேசியர் அதிகாரம் நான்கு இறைவசனம் முப்பத்தி ரெண்டு. உறவுகள் உறுதியாக இருப்பதற்கான முக்கியமான அடிப்படை அன்பும் மன்னிப்பும். கடவுள் எவ்வளவு பெரிய பாவத்தையும் மன்னிக்கிறார். நாமும் அப்படியே மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யாரையும் இதுவரை மன்னிக்காமல் இருந்தால் இன்று மன்னிக்க முயலுங்கள். நான் யாரிடமாவது மனவருத்தம் கொடுத்து விட்டேன் என்றால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறேனா? என்னை காயப்படுத்தியவர்களை மன்னிக்க தயாராவதற்கு நான் முயற்சி செய்கிறேனா? நாம் மன்னிக்கும்போது நம் இதயம் இறைவனின் அன்பை உணரும்.